அன்புமணிகிட்ட மட்டும்தான் இந்த நெத்தியடி இருக்கும். கரெக்டாக பாயிண்டடாக என்னென்ன மேட்ரு நீங்கள் திரும்பி பதில் சொல்ல முடியாத அளவு இருக்கும். அது arunrajகிட்ட இருக்குன்னா ஏதோ ஒரு டீம் அவருக்கு ஒர்க் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி அவருடைய அந்த அனுபவம் இருக்குல்ல, ஐஆர்எஸ் அனுபவம், ஏன்னா இடி சம்மந்தப்பட்டதுன்னு.
ஆமாம்.
அது இப்போ தவெக இந்த முயற்சிகள்லாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே நல்லா இருக்கு. இந்த மாற்றங்கள் விஜய் மனதில் ஏதோ மாற்றம் வந்திருக்குன்றதான் காமிக்குது. அப்போ புஸ்ஸியை விஜய் தடைகளாக இவ்வளோ நாள் இருந்தது புஸ்ஸி அப்படின்றது ஏதோ ஒரு உணர்ந்திருக்கலாம். அல்லது மற்றவர்கள் நீங்கள் சும்மா இருங்க, நீங்கள் சொல்லுங்கள் அப்படி போயிடலாம். எனக்கு என்னமோ புஸ்ஸியின் கைகள் கட்டப்பட்டு புஸ்ஸி ஓரம் கட்டப்படுகிறார்ன்ற ஒரு உணர்வு வருது. நல்ல விஷயம். ஏனென்றா
உணர்வு வருதா, உள்ள இருந்து செய்தி வருதா?
நிலப்பிரபுத்துவ மனநிலையில் இருந்து கொண்டு ஒரு கட்சியை நடத்த முடியாது. எனக்கு எதுவுமே தெரியாதுன்றதை ஒத்துக்கணும். அப்போது தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். போனால் அந்த தெருவில் அடி வாங்குவானா ரவுடி, இந்த தெருவில் வந்துட்டு அப்படி சட்டையெல்லாம் வந்து அப்புறம் மாப்பிள்ள நம்மளெல்லாம் பார்த்தல அப்படின்னு அந்த இதை பார்த்தா அந்த கேரக்டர் பண்ணேன் அந்த மாதிரி அது பண்ணுங்கன்றேன். பயத்தை உள்ளே வச்சுக்கிட்டு நடிங்க. ஓடி ஒளிறீங்களேங்க, கட்சிக்கு அவமானங்க. உங்களை போய் விஜய் வச்சிருக்காருன்னு அவர் உக்காந்துட்டு என்ன ஏதாவது பண்ணுங்கன்னு சொன்னார்ல, அப்போ ரெண்டுக்கும் வித்தியாசம் வந்துச்சுல்ல. நீங்களும் அந்த மாதிரி எங்கேயாவது உட்காந்துட்டு என்ன ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லி நான் வந்து பண்ணிடுவாங்க.
பண்ணிடுவாங்க.
பயந்தாப்புல.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக கரூர் சம்பவத்திற்கு பிறகு தவெகவுடைய அந்த அடுத்த கட்டம் அப்படின்றது இப்போ நகர்ந்துகிட்டு இருக்கு. அந்த மக்கள் சந்திப்புக்கு பிறகு அடுத்தடுத்த நகர்வுகள், அறிக்கைகள்லாம் மீண்டும் வர ஆரம்பிச்சிருக்கு. அதை தொடர்ந்து இப்போ மாணவர் அணி, இளைஞர் அணி, இப்போ மகளிர் அணி அப்படின்னு தொடர்ந்து ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஒரு வழிகாட்டுதல் குழு மாதிரி ஒன்று, நிர்வாக குழு ஒன்று அமைச்சாங்க. அப்புறம் சில உயர் அதிகாரிகள், ரிட்டையர்ட் ஆஃபீஸர்ஸ் வச்சு ஒரு ஆலோசனை குழு ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் கூட arunraj அவர்களுடைய ஒரு ட்வீட்டை வந்து இது பண்ணி போட்டிருந்தீங்க, அன்புமணின்னு நினச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி.
சத்தியமாக சொல்கிறேன், நான் பார்த்துட்டே வரேன். அதுக்கப்புறம் மேலே போகிறேன் மறுபடியும். நான் முதல்ல இது சப்ஜெக்ட் தான் படிக்க ஆரம்பிச்சேன். படிக்க ஆரம்பிச்சுட்டு ஸ்க்ரால் பண்ணி மறுபடியும் மேலே போனால் arunrajன்னு போட்டுக்குது. அட அன்புமணி நினச்சிட்டேன்பான்னு சொல்லிட்டு அதான் நான் நினச்சதை அப்படியே பதிவு பண்ணிட்டேன். ஏன்னா அன்புமணிகிட்ட மட்டும்தான் இந்த நெத்தியடி இருக்கும். கரெக்டாக பாயிண்டடாக என்னென்ன மேட்ரு நீங்கள் திரும்பி பதில் சொல்ல முடியாத அளவு இருக்கும். அது arunrajகிட்ட இருக்குன்னா ஏதோ ஒரு டீம் அவருக்கு ஒர்க் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி அவருடைய அந்த அனுபவம் இருக்குல்ல, ஐஆர்எஸ் அனுபவம், ஏன்னா இடி சம்மந்தப்பட்டதுன்னு.
ஆமாம்.
அது அவர் இந்த மேட்டர்லாம் விட்டார். எது இது நான் போட்டேன்னு கீழே, ஏய் அவர்கிட்ட இதை பற்றி கேட்டு சொல்லும் பார்ப்போம் அப்படின்னு. யார் இந்த புது அறிவாளிகள் கேட்டால் சொல்ல போகிறாரு. ஏன்னா அவனை சொல்லு, நானே போட்டேனே, பல இதில் போட்டேன். நீ என்ன அவன் பல பேட்டியில் பேசிட்டேன். கேஎன்ஆர் அந்த மேட்ரு என்ன ஆகும் என்ன ஆகுதுன்னு. இவர்களோட பதில் பார்த்தீங்களா மணல் மேட்டரில்? இவர்கள் செல்வதற்கு செய்வதற்கு ஒன்றும் நாங்கள் போஸ்ட்மேன்கள் அல்ல. <laughs> நீ போஸ்ட்மேன்லனா விட்டுறாசா, நான் சிபிஐ விட்டு விசாரிச்சுக்கிறேன்னு கோர்ட்டு சொல்கிறோம். யார் போட்டால் என்ன, ஒரு எஃப்ஐஆர் தானே தேவை.
ஆமாம்.
சிபிஐனா இன்னும் மோசம்ல.
உள்ளே இறங்குனாங்கன்னா இன்னும் தோண்டி எடுப்பாங்க.
ஆமா.
அதுக்கு நீங்களே போட்டுக்கிட்டு இந்த செந்தில் பாலாஜி வழக்கு மாதிரி சிறப்பு நீதிமன்றத்தில் ஒரு 2000 பேரை சேர்த்துக்கின்னு ஏதாவது பண்ணின்னு உருட்டிகிட்டு இருக்கலாம். நாளைக்கு சார்ஜ் ஷீட்னு போகும்போது, ஐயா அங்கே வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, இங்கே தீர்ப்பு தவறாக வந்து விட்டால் ஒரு நிரபராதியை தண்டித்த இது உங்களுக்கு சேரும் அப்படின்னு. ஆமாம் இல்லை, சரி அப்போ அது முடிட்டோம் அப்படின்னு அங்கே லேட் பண்ணிட்டு இங்கே அந்தரில் விட்டுடலாம் இடியை. அதான் நடக்குது செந்தில் பாலாஜி வழக்கில், அதான் நடக்குது. அந்தரில் நின்றுக்கிறாங்க, எல்லாம் முடிச்சு ரெடி ஆகுறாங்க, அங்கே முடிஞ்சால் தான் இங்கேன்ட்டாங்க. அது ஒரு பிரச்சனை. அந்த மாதிரி பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நாங்கள் அதெல்லாம் பண்ண, அதாவது இது சம்பந்தமாக நாங்கள் ஆராய்ந்து கொண்டு இருக்கிறோம், அது மணல் மேட்டரில் அதெல்லாம் சொல்லல. தன் அப்படியே டேரிங்காக என்ன நாங்கள் போஸ்ட்மேனா அப்படின்னு. அடுத்தது அங்கெல்லாம் நடக்குது, அங்கெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க. இதெல்லாம் கோர்ட்டில் சொல்ல முடியுமா? இது எப்படி சரியாக இருக்கும்? அவனை கேளு, யோ என்ன என் பாக்கெட்லேருந்து அடிச்சிட்டேன், அங்கே அந்த பஸ்ஸில் பாரு 5 பேர் அடிக்கிறான், நாங்கள் ஒரே ஒரு அடிச்சு போய் இவ்வளோ கோச்சிக்கிறா அப்படின்ற மாதிரி. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதை கேளு, அவர் arunraj பதில் சொல்லுவார். இன்னொரு விஷயம் நான் பார்க்குறது, 2 வருடமாக வராத முன்னேற்றம் இந்த 2 மாதத்தில் மிக மிக வேகமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது.
ம்.
இதைத்தானே இவ்வளோ நாளாக சொல்லிகிட்டு இருந்தோம் தவெகவுக்கு. அதிகமாக இளைஞர்கள் இருக்கிற கட்சியில் இளைஞரணி எங்கேயா? மாநில நிர்வாகிகள் யார் யா? அதிக பெண்கள் இருக்கிற இடத்துல மகளிர் அணி எங்கேயா? மாணவர் அணி எங்கேயா? தொண்டர் அணி சொன்னால் ஞாபகம் இருக்குதா?
ஆமா.
தொண்டர் போட்டு செந்தொண்டர்கள்னு இருக்கும் இவங்கள்ட்ட, சிபிஎம்கிட்ட.
சிபிஎம்.
அதே மாதிரி டிஎம்கேல இவர்கிட்ட வைகோவே கமாண்டர் மாதிரி ட்ரெஸ்லாம் போட்டுன்னு போய் சல்ட்டு வச்சுருந்தா தொண்டர் இது நடத்திட்டு இருப்பார்.
விஜயகாந்த் கூட வச்சிருந்தாருன்னு நினைக்கிறேன்.
விஜயகாந்த் வச்சுருந்தார். அப்போ அந்த அணிக்கு வந்து யூனிஃபார்ம்லாம் கொடுத்து சரி பண்ணால் போலீஸுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, பயப்படுவாங்க. இவங்க வந்து இவர் அவங்க வச்சுருந்தாங்க, இந்த இவர் ஆதவ் டீமு, அது ஒரு ஒயிட் டிஷர்ட் போட்டுக்கின்னு சினிமா தேட்டரில் வேணால் அது யூஸ் ஆகும், இவங்கள்ட்ட யூஸ் ஆகுமா? பட்ட தலைவனை பார்க்க நான் வந்து மேலே ஏறினுக்கிறேன், என்னை வந்து கீழே இறங்குன்ற அப்படின்ற லெவலுக்கு ரியாக்ஷன்னொன்னா அவர்களாலே ஒன்றும் பண்ண முடியல. நான் இன்னும் கூடுதல் தகவல் சொல்கிறேன். அன்னைக்கு அந்த உயிரிழப்பு ஏற்பட்டதில்ல, அந்த பணியில் adhav arjuna டீம்லேயே 4-5 பேர் இறங்கி ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ம். ஓ!
adhav arjuna டீம் கிளம்பிட்டாங்கல்ல, மற்ற டீம் விட்டு போயிருக்காங்க.
ஓகே.
அதில் 4-5 பேர் உயிரிழந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறது, இந்த வேலையெல்லாம் ஆம்புலன்ஸ் ஏற்றி அனுப்புறது எல்லா வேலையும் பண்ணியிருக்காங்க. அதனால் இவர்கள் விட்டு போட்டு ஓடுனாங்கன்றதெல்லாம் சொல்ல முடியாது. இது ஒரு பார்ட்டு. இப்போ தவெக இந்த முயற்சிகள்லாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே நல்லா இருக்குது. இந்த மாற்றங்கள் விஜய் மனதில் ஏதோ மாற்றம் வந்திருக்குன்றதான் காமிக்குது.
ம்.
அப்போ புஸ்ஸியை விஜய் தடைகளாக இவ்வளோ நாள் இருந்தது புஸ்ஸி அப்படின்றது ஏதோ ஒரு உணர்ந்திருக்கலாம்.
ம்.
அல்லது மற்றவர்கள் நீங்கள் சும்மா இருங்க, நீங்கள் சொல்லுங்கள் அப்படி போயிடலாம். அப்போ இதுதான் பண்ணுங்க, அதை பாருங்கள் விமர்சனம் வருது, ஒரு ஆள் சும்மாவே கத்தினுக்கிறான், இளைஞரணி எங்கே அது எங்கன்னு கேட்டுனுக்கிறான், அந்த பைத்தியக்காரன் மாதிரி கத்தினுக்கிறான், அது அந்த ஆள்லாம் பேச்செல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கலாம்.
யார் யார்? இவரு தான்.
இன்னொரு பக்கம் நம்ம சொல்கிறது டே டு டே ஆக்டிவிட்டீஸ் அதுவும் வருது. எனக்கு ரொம்ப பிடிச்சது உண்மையிலேயே அனைத்து கட்சி கூட்டம் நம்மால் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து என்டிஏ போகுது என்டிஏ போகுதுன்னு சொல்லினுக்கிறீங்க, நீங்கள் பாருங்கள் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போக போகிறாங்க, அவங்க மூஞ்சியில் கறியை பூச போகிறாங்க. நான் அப்பவும் சொன்னேன், இங்கே பாரு அதெல்லாம் போகிறது வரதெல்லாம் வேறு, ஏன்னா எஸ்ஐஆர் ஆதரிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க எப்படி எஸ்ஐஆர் ஆதரிக்கிறாங்கன்றது மட்டும் பாருங்கள். அவர் என்டிஏட்ட பேசிட்டு இருக்காரு, உண்மை. அதிமுக கூட பேசலை, அதுதான் எடப்பாடி சொல்லிட்டாரு. இது அதை நோக்கி தான் நகர்வார். அதுதான் அவர்களுக்கு இன்றைக்கி இருக்கிறது பாசிட்டிவ். இல்லை தனியாக நின்னாலும் டிஎம்கேக்கு தான் பிரச்சனை. இவர்களுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியாது, அவ்வளோதான். மற்றபடி இதான் யதார்த்தம்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எஸ்ஐஆரை போக மாட்டாங்கன்னு அதே மாதிரி போகல. போகாது மட்டும் இல்லை, அதுலேருந்து arunraj கொடுத்த அறிக்கை தான். அவர் 4 நாளைக்கு முன்னே சொன்னாராம், அதை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. யோ நான் போகல, அப்புறம் என்ன நீ அதையும் எடுத்து போட்டுனுக்கிறேன். சொன்னால் செய்யணுமா? நீங்களாம் சொன்னால் செஞ்சீங்களா? சொல்லாதையும் செய்வோம். நீங்கள் என்ன செஞ்சீங்க? இன்னை வரைக்கும் 4000 கோடி வச்சுட்டு சென்னையை ஒரு சொட்டு நீர் கூட தேங்கான்னீங்க. வருஷம் வருஷம் என்ன ஒன்று சொல்கிறீங்க? எத்தகைய மழை வந்தாலும் எத்தகைய புயல் வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் தாங்குகின்ற எதிர்கொள்வோம் அப்படின்னு. நீங்கள் எதிர்கொள்வீங்க, வீட்டில் இருக்கிறீங்க. நாங்கள் ரோட்டில் பைக்கில் போகிறோமே.
மழையை ரசிங்க சார், என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ரசிங்கன்னு வேறு சொல்கிறாரு. ரசிக்கும் சீமானேவா, அட ரசிக்கும் சீமானேவா அப்படின்னு ஒரு பாட்டு பாடுறாரு நம்ம மாசு. அவர் துறையை விட்டு இன்னும் கேட்டால் ஹாஸ்பிட்டலில் ரசிங்கன்றவார் போல். அப்போ இந்த மாதிரி தான் இருக்குது. அப்போது இவர் நீ வந்து அது உண்மை தானே, அது அரசு கூட்டணியா? அந்த கேள்வி அவங்க வைக்கிறாங்க. வக்பு திருத்த மசோதாவுக்கு அரசு கூட்டினேன், நாங்கள் வந்தோம்.
ஆமா,
இது திமுக கூட்டுறது, உங்கள் தோழமை கட்சி தான் கூட்டிக்கிறீங்க. கட்சி நேரத்தில் உங்க தகவல் கட்சிக்கணும்னு நினைக்கிறேன். ஏய் இவங்க யாரையும் கூப்பிடலடா, உங்களை மட்டும் கூப்பிட்றாங்கன்னா உங்களை பி டீமாக பார்க்குறாங்க. தவெக உசாரா, இது நாம் தமிழர் கட்சியும் உசாராயிட்டு இருக்கோம். ஏற்கனவே விஜய் போட்டு அடிக்கிற அடிக்கல திமுக தான் காசு வாங்கிட்டு அடிக்கிறேன்றாங்க. இதில் நம்ம கலந்துக்கிட்டோம் வச்சுக்கோ, கண்டம் கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம் ஆயிடும்.
அதனால எப்பா டவுடாவிடான்ட்டு டவுடாயிட்டாங்க.
100% வியாபாரின்னு முத்திரை குத்தி அமுச்சு விட்டுருவாங்க.
ஆமாம், உதவி குத்தி அனுப்பிச்சிருவாங்க, எஸ்கேப் அப்படின்ட்டு எஸ்கேப் ஆகிட்டாங்க இவர்கள். நான் ஏன் உன் கூட்டத்துக்கு வரணும், என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்ட்டு இதுதான் நடக்குது. உண்மையிலே இந்த முன்னேற்றங்களை நம்ம வரவேற்று தான் ஆகணும். இதில் நியமனங்கள், இளைஞரணி, மாநில நிர்வாகிகள் இதெல்லாம் ஒரு மிலிட்டண்டாக இயங்குற வேலையும் பண்ணணும். இந்த போலீஸ் ஆஃபீஸரில் போட்டு க்ரௌடு மேனேஜ்மெண்ட் ஆகுதுன்றாங்க, அது எப்படி போக போகுதுன்னு எனக்கு தெரில. தொண்டரணிக்கு அவர்கள் ட்ரைனிங் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. அந்த அதிகாரி நல்ல அதிகாரி, கொஞ்சம் சூடு உள்ள ஆள், எந்த பக்கம் யார் அடி வாங்குவான்னு தெரியாது.
ஓகே, இல்ல நான் சொல்றேன், பார்த்து சூதானமா நடந்துக்குங்க.
சுதாரணமாக நான் அவர்கிட்டையும் போய் இதே மாதிரி காமிச்சிங்கன்னா பட்டார்னு கையை நீட்டார்னா 6 அடி இருப்பார் அவர். நாங்கள் பார்த்த அதிகாரி தான் அவர். நாங்கள் இவர் டி ராஜேந்திரன் கமிஷனர் இருக்கும்போது ஜேசியாக இருந்திருக்காரு, நல்ல மனிதர்.
மைக் எடுத்து யாராவது தளபதி வராரு கொஞ்சம் நீங்க.
பட்டுக்கின்னு. ஆமாம், அதனால் நீங்கள் என்ன கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் அங்கே உட்காருங்க, 2 ஹவர் உட்காருங்கன்னா அவர் தூக்கி போட்டு போயிடுவார். அந்த மாதிரி ஆள் அவர். யூஸ் பண்ணிட்டா நல்லது.
ஓகே,
இது ஒரு விஷயம். அதனால் இதோடு சேர்ந்து டே டு டே ஆக்டிவிட்டீஸ், அன்றன்றைக்கு வருகிற விஷயங்களில் அறிக்கைகள், முறையான அறிக்கைகள், நல்ல டீம் வச்சுக்கிட்டு பண்ணாங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன் பார்ட்டி ஸ்பீடு இருக்கும். அப்போ விஜய் ஏன் பேசலாம்? அதுக்கு பதிலாக இந்த arunraj இருக்கார். நம்ம ஆதரவு விட்டாலும் குரான் மேலே சத்தியம் கொண்டு வரல, சத்தியம் கித்தியம் பண்ணாதீங்கன்னு சொல்லி வாக்குறுதி வாங்கி அனுப்பணும். நிர்மல்குமார் சமாளிச்சுக்கிறாப்புல, ராஜ்மோகன் சமாளிச்சுக்காப்புல, அப்படி இப்படி எல்லாத்தையும் வச்சு டெய்லி எல்லாரையும் பேச விட்டு மாவட்டங்களில். அதை பாருங்கள், டாஸ்மாக்கு அதை மறந்துட்டேன், போராடினாங்களா?
போராடினாங்க நாமக்கல்ல.
ஆரம்பிங்கன்றேன். டாஸ்மாக்கு எதிராக ஆரம்பிங்க. பொம்பளைங்க ஓட்டு எப்படி வருது பாருங்கள். உரிமை தொகை 1000 ரூபா கொடுத்துட்டு 12,000 ரூபா மாதம் பிடுங்குறேன்னு பேசுங்க, எப்படி வருது பாருங்கள். அதனால் ஒரு நல்ல ஒரு இதை நோக்கி லைட்டாக முன்னேற்றம் தெரியுது.
5ஆம் தேதி சிறப்பு பொதுக்குழு.
அதெல்லாம் என்ன ஆகும்னு எனக்கு தெரியாது, நான் சொல்கிறதுக்கு இல்லை.
இல்லை சார், சிறப்பு பொதுக்குழுனா நீங்கள் ஒரு சொல்லியிருக்கீங்க, 15 நாளைக்கு முன்னாடி நீங்கள் இது பண்ணணும்.
15 நாள் கொடுக்கணும். அதுதான் இது வந்து பொதுக்குள்ள வராது.
இல்லை, நான் ஏன் கேட்குறேன்னா, ஒரு கேப்புக்கு அப்புறம் விஜய் வராரு, நேரில் வந்து அந்த பேச போறாரு சிறப்பு பொதுக்குழு அப்படின்னும் போது.
ஏங்க வந்துட்டு நான் கரூர் விவகாரத்தில் நான் பார்த்த வகையில் நம்முடைய கட்சி கட்டுமான பல விஷயங்களில் நான் சில விஷயங்களை கவனித்தேன். அவைகளையெல்லாம் கண்டிப்பாக சரி செய்வேன். நான் சாட்டையை கையில் எடுப்பேன். தவறு நம் மீது இல்லை, ஏதோ ஒரு வகையில் நம்மளை காரணப்படுத்துகிறார்கள். அதற்கு எதிராக நாம் இது பண்ணுவோம். மற்ற விஷயங்கள் நான் பார்த்துக்கிறேன். கூட்டணி கிட்டணிலாம் நான் பார்த்துக்கிறேன். வழக்கமாக தலைவர் சொல்லுவாங்களே, நீங்கள் போய் வேலை செய்யுங்க, கூட்டணி என்னன்றதில் நான் பார்த்துக்கிறேன். கட்சி கட்டளையிடும் வேலையை செய்யுங்க. அது நம்முடைய நோக்கம் இன்று நிறைவேறுதோ அல்லது 2031 நிறைவேறுதோ அது அப்புறம் கதை. ஆனால் வேலை செய்யுங்கள். நமக்கான எதிர்காலம் பிரகாசமாக இருக்கிறது. அதற்கு உதாரணம் கரூர் சம்பவம். அவ்வளோ அடித்தோம், நம்மளை மக்கள் வெறுக்கவில்லை. ஏனென்றால் அடித்தவர்கள் எம்ஜிஆர் அடித்திருக்கிறார்கள், ஜெயலலிதாவை அடித்து இருக்கிறார்கள், விஜயகாந்தெல்லாம் அடித்து நல்ல பேர் வாங்கி வச்சுக்கிறார்.
இதை அவர் ஏற்கனவே சொல்லி இல்லை, அவர் சினி ஃபீல்டில் இருக்கும்போதே அதை சொல்லியிருக்காரு.
அப்படியா?
விகடன் இன்டர்வியூல அவர் சொல்லியிருக்காரு.
நான்
அது அந்த காவலனுக்கு அப்புறம் நிறைய பிரச்சனை வந்துச்சு அப்பவே சொல்லியிருக்காரு. எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்துக்கு பிறகு என்னையும் வந்து இந்த மாதிரிலாம் எனக்கு நடக்குது இதெல்லாம் அப்படின்னு இருக்காரு.
இப்போ சொல்லிட்டாரா பண்ணுவாங்க. நான் சொன்ன ஞாபகம் இருக்குதா? இவர் ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, பயங்கரமாக அடிப்பாங்க, பிரச்சாரம் பண்ணுவாங்க.
ஆமா,
அதனால் இதெல்லாம் நான் எதிர்கொள்வேன், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இது பண்ணுங்கள். பேசுகிறது அதிரடியாக பேசுகிறது, மைக்கு உடையிற மாதிரி பேசுறதெல்லாம் என் பாணி கிடையாது. என் பாணி இதுதான், உண்மையை பேசணும், அவ்வளோதான். அப்படிக்காக சண்டைலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பண்ணுங்கள், ஒர்க் பண்ணுங்கள். புஷிக்கு மனநல பயிற்சி கொடுக்கறதுக்கு 4 டாக்டர் ஏற்பாடு பண்ணிக்கிறோம். இனி அவர் பயந்து ஓட மாட்டார் என்கிற உறுதியை புஷியை இன்னொரு தடவை கேட்டுட்டு நான் உங்களுக்கு அளிக்கிறேன்னு சொல்லிட்டு முடிச்சாருன்னா உண்மையிலே நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப தான் நான் கிண்டல் பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லுவார். நீ தான் பார்த்துக்கணும் உயரத்தை. எனக்கு என்னமோ புஷியின் கைகள் கட்டப்பட்டு புஷி ஓரம் கட்டப்படுகிறார்ன்ற ஒரு உணர்வு வருது. நல்ல விஷயம். ஏனென்றால் நிலப்பிரபுத்துவ சிந்தனையில்
உணர்வு வருதா, உள்ள இருந்து செய்தி வருதா?
நிலப்பிரபுத்துவ மனநிலையில் இருந்து கொண்டு ஒரு கட்சியை நடத்த முடியாது. எனக்கு எதுவுமே தெரியாதுன்றதை ஒத்துக்கணும். அப்போது தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். ரெண்டாவது,
அவர் எப்பயோ எத்தனையோ தடவை வெளிப்படுத்திட்டாரு
உங்களுடைய இன்செக்யூரிட்டியை அதை விஜய் தான் முடிவெடுக்கணும். வெளிப்படுத்திட்டார்ல, அப்போ நீ அங்கே உட்காருன்னு சொல்லணும்.
சார். அவர் தான் வெளிப்படுத்திட்டாரு. தலைவர் சொன்னதுக்கு அப்புறம் தான்
இந்த இவர் படத்திலே ஒருத்தர் ஒரு ஆஸ்திரேலியாவில் போய் இவங்க தண்ணி கேன்லாம் போடுவாங்கல்ல, அதில் ஒரு சமையல்காரர் வருவார் தெரியுமா?
தலைவா.
நான் ஒரு கேசரி செஞ்சிருக்கிறேன், அந்த கேசரியை சாப்பிட்டு பாருங்கள்னு. அந்த சமையல்காரர் தான் இவர். யார்? புஷி. நீ அங்கே வந்துட்டு கிண்டல் அடிச்சுட்டு உஷாராக அத்தனை மாட்டி விட்ட மாதிரி இதுலேயும் நீங்கள் வந்து அந்த சமையல்காரை கண்டுபிடிக்கணும். இல்லாட்டி அந்த சுரேஷ்கர் தான் ஆகும். அதனால் அது வேணாம். இவரை எங்கே வைக்கணுமோ வச்சுட்டு மற்றவர்களை எப்படி பயன்படுத்தணுமோ பயன்படுத்தலாம்.
இனி மிலிட்டண்ட்டாக எல்லாத்தையும் வெளியே கொண்டு வரணும். மாவட்ட லெவலில் லீடர்ஸை ப்ரொமோட் பண்ணணும். சில பேர் துட்டுக்கிறவன் அவனாக ப்ரொமோட் பண்ணிக்கிறான். அந்த நேரத்தை ஒருத்தர் பாருங்கள், சைக்கிளில் போயிட்டு விஜய் மாதிரியே இருக்கிறாப்புல பார்த்தோன்னே என்னடா விஜய் குண்டாயிட்டு இருக்கிறாருன்னு பார்த்தேன்.
ஆமா ஆமா.
அப்புறம் பார்த்தா ஓ இவரா, ரைட்டு. அங்கே ஒருத்தர் பிரபுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, இன்னொருத்தர் லெஃப்ட் பாண்டின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, பார்த்திபன், ஆமாம் பார்த்திபன் கூடிய சுற்றினுக்கிறாப்புல, அவர் அந்த காலத்துலேருந்து கூட இருக்கிறாப்புல.
எஸ்ஆர் தங்கப்பாண்டின்னு ஒருத்தர்.
இவர்கள் மட்டும்தானா? அப்படி இல்லை, எல்லா மாவட்டத்திலையும் இருக்கிறார்கள். பர்வேஸ்னு ஒருத்தர் இருக்கார், அவர் தான் பர்வேஸா அந்த சைக்கிளில் போனவர் பார்த்தீங்களா?
ஆமா, அது பேர் தெரியல, ஆனா பிரபலமானாரு.
அந்த மாதிரி நம்ம லெவலில் தான் நம்ம இருக்கிறோம். அப்போ இவர்கள் எல்லாரும் பேர் தர்ற மாதிரி. மதியழகன் எனக்கு நல்லா தெரியுங்க. மதியழகனை யாரும் மறக்கவே மாட்டாங்க, பவுன்ராஜையும் மறக்க மாட்டாங்க,
மதியழகனை தாவேக்காவே இல்லாம போனாலும் யாரும் மறக்க மாட்டாங்க.
யாரும் மறக்க மாட்டாங்க. ஏன்னா இதுதான் அரசியல். நீ ஜெயிலுக்கு போனோன்னா இன்னைக்கு மதியழகன் ஃபோட்டோ போட்டாலும் நீ சொல்லிடுவான், யாரை கேட்டாலும் ஏய் நம்மளுக்காக ஜெயிலுக்கு போனார்ப்பா அப்படின்னு.
மதியழகன்
அதுதான் நீ இவரை நமக்காக ஓடி போனார்ப்பா, ஆமாம் அவரை காப்பாற்றிக்கொள்ள ஓடி ஒளிஞ்சார்ப்பா அப்படின்னு.
புசியே ஞாபகம் வச்சுப்பாங்க, புசியானதையும் ஞாபகம் வச்சுப்பாங்க.
பெரிய அவமானங்க. நீங்கள் இந்த அவமானத்தை துடைக்கிறதுக்கு எத்தனை சர்ஃப் எக்ஸலு என்ன போட்டாலும் துடைக்கவே முடியாது. ஆசிட் போட்டு அந்த துணியையே ஓட்டையாக்கிடணும்.
மறைக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்கு. வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அப்ப bussy anand வந்து கைது செய்யப்பட்டு அவரே வாலண்டியா போய் சரண்டர் ஆனார்னா
வீரமாக கைதாகணும், தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைதாகணுன்றீங்க. புஷியை கோத்து விடலான்னு பார்க்குறேன். UAPAல தேசத்துக்கு எதிராக பேசி மோடியை கொல்வேன், அமித்ஷாவை கழுத்தறுப்பேன்.
இதெல்லாம் நம்ம பண்ண வேணாம், அவங்க வாரியர்ஸே பண்ணிடுவாங்க. ரொம்ப பிரச்சனையா இருந்தா வாரியர்ஸே இறங்கிடுவாங்க களத்துல. இங்க வாங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் பிரச்சனையான்னு
இல்லை இல்லை, நான் பாகிஸ்தானு இவ்வளோ, பாகிஸ்தான் வந்து அப்படி பாகிஸ்தான் போன்ற சிறந்த நாடு இல்லை அந்த மாதிரி பேசி ஒரு UAPA சட்டத்தில் கைதாகி கை விலங்கோட அப்படியே வந்தாருன்னா புஷியை நம்புவீங்களா? நல்லா இருக்குது அவங்க இது. ஆனாலும் ஒரு போராட்ட காலத்தில் இப்படி போனார்ல மைக்கை தள்ளிக்கின்னு, அந்த மாதிரி பேரிகார்டை தள்ளிக்கிட்டுலாம் போனார் வச்சுங்க, புஷி பரவாயில்லப்பா முன்னைக்கு
என்ன சாதாரணமா சொல்றீங்க? அந்த ஒரு பெண்களுக்கு எதிரான ஒரு இது பிரச்சனை இருந்தப்ப கடிதம் கொடுத்தப்ப அவரை கைது பண்ண, ஆமா கைது பண்ணி உட்காருங்க, அப்பெல்லாம் என்ன பயந்து ஓடிட்டாரா
இப்படி உட்காந்தாரு தானே. அப்போ ஆமாம், வலையில சிக்கின எலி மாதிரி தான் உட்காந்தாரு, எப்படியோ உட்காந்தாரு. எப்படா விடுவாங்க?
சார்? அது அவரோட போஸ்ட் சார், அது இயல்பு சார். அது
திறந்து விட்டோன்னே ஏன் ஓடி போயிட்டாரு?
ஓடல சார், போன
நின்று சவால் விட்டு பேசணும்ல. இது போன்று தமிழகமெங்கும் போராட்டங்கள் வெடிக்கும். அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கும் வரை தவெக விடாது.
அது தலைவர் சொல்லணும்ல.
என் தலைவன் சொன்னபடி நான் செய்கிறேன். நான்
அது தலைவன் சொல்லலையே, அது வரைக்கும் சொல்லல. சொல்லியிருந்தாருன்னா சொல்லிட்டு போயிருப்பாரு. தலைவன் சொன்னாரு.
அதனால தானாக வரணுங்க. வீரம் என்பது தானாக வரணும். அது கொஞ்சம் பொதுமக்கள் மத்தியில், அதாவது பயமாக இருந்தால் கூட பயத்தை காட்டுறது. அந்த படத்தில் சொல்லுவான்ல, அது நான் விட மாட்டேன், என்னை மட்டும் காப்பாற்றிடணும். அந்த மாதிரி கொஞ்சம் தைரியம் இருக்கும்.
இல்ல கவுண்டமணி உள்ள அடி வாங்கிட்டு வந்துட்டு வெளியே வந்து யாருக்கிட்ட
ஆய் கத்தியை வச்சு சுற்றுவாள், பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்கிட்டு வெளியே வந்து சுற்றுவாப்புல, வெட்டிடுவேன். ஏன் வெண்ணர்ல வாங்கிட்டு அது சொல்லுவாப்புல, போனால் அந்த தெருவில் அடி வாங்குவானா ரவுடி, இந்த தெருவில் வந்துட்டு அப்படி சட்டையெல்லாம் வந்து அப்புறம் மாப்பிள்ள நம்மளெல்லாம் பார்த்தல அப்படின்னு அந்த இதை பார்த்தா அந்த கேரக்டர் பண்ணார். அந்த மாதிரி அது பண்ணுங்கன்ற பயத்தை உள்ளே வச்சுக்கிட்டு நடிங்க. ஓடி ஒளிறீங்களேங்க, கட்சிக்கு அவமானங்க. உங்களை போய் விஜய் வச்சிருக்காருன்னு அவர் உக்காந்துட்டு என்ன ஏதாவது பண்ணுங்கன்னு சொன்னார்ல, அப்போ ரெண்டுக்கும் வித்தியாசம் வந்துச்சுல்ல. நீங்களும் அந்த மாதிரி எங்கேயாவது உட்காந்துட்டு என்ன ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லி நான் வந்திருப்பாங்க, பண்ணிடுவாங்க.
பண்ணிடுவாங்க.
அதுதான் பயந்தாப்புல. இதான் விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா அடுத்தடுத்த நிகழ்வுகள் எப்படி இருக்குன்றத தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.